நாம் வீட்டில் விளக்கு ஏற்றும் போது மிக முக்கியமாக சொல்ல வேண்டிய ஸ்லோகமும் பிரார்த்தனையும் இதை சொல்லிட்டு தான் விளக்கு ஏற்றணும். சுபம் கரோதி கல்யாணம் ஆரோக்கியம் தன சம்பதஹ சத்ருபுத்தி விநாசாய தீபஜோதிர் நமோஸ்துதே. தீபஜோதி பரபிரஹ்மா தீபஜோதி ஜனார்தனஹ தீபோ ஹரது மே பாபம் தீபஜோதிர் நமோஸ்துதே. சுபம் கரோதி கல்யாணம் ஆரோக்கியம் தன சம்பதஹ சத்ருபுத்தி விநாசாய தீபஜோதிர் நமோஸ்துதே. தீபஜோதி பரபிரஹ்மா தீபஜோதிர் ஜனார்தனா தீபோ ஹரது மே பாபம் தீபஜோதிர் நமோஸ்துதே. சுபம் கரோதி கல்யாணம் ஆரோக்கியம் தன சம்பதஹ சத்ருபுத்தி விநாசாய தீபஜோதிர் நமோஸ்துதே. தீபஜோதி பரபிரஹ்மா தீபஜோதிர் ஜனார்தனா தீபோ ஹரது மே பாபம் தீபஜோதிர் நமோஸ்துதே. விளக்கின் ஒளியாக இருக்கக்கூடிய தாயாருக்கு நமஸ்காரம். இந்த விளக்கின் ஒளி எனக்கு ஆரோக்கியத்தையும் செழிப்பையும் கொடுக்கட்டும், என்னுடைய அறியாமையை நீக்கட்டும். இதுதான் முதல் ஸ்லோகத்தோட அர்த்தனை. மிக அற்புதமான ஒரு அர்த்தம். இரண்டாவது ஸ்லோகத்திற்கு அந்த தீப ஒளியில் இருக்கக்கூடிய ஜனார்தனனாகிய பரபிரம்மம் ஹரத்துமே பாபம், என்னுடைய பாபங்கள் அனைத்தையும் போக்கட்டும் என்று சொல்லி பிரார்த்தனை பண்ணிட்டே வாங்க. மிகப்பெரிய மாற்றம் உங்கள் வாழ்வில் ஏற்படும். நன்றி. ராதே கிருஷ்ணா.